கொண்டாடும் நிகழ்விலும் பெண்கள் ஆண்களுக்கு பின்புதான் அவரை போற்ற வேண்டியிருக்கிறது.
உண்மைதான். நான்
பொதுவாக காசு செலவழிப்பவன் ஏழையாகிறான், காசு செலவழிப்பவன் ஏழையாகிறான், கவிதையை செலவழிப்பவன் வாழையாகிறான். ஒற்றை இலக்கங்கள் சூழ இறந்த மகாகவிக்கு இம்மாலையில் இரட்டை இலக்கங்கள் செய்கின்றது கவிதையின் குடமுழுக்கு. இலை நிறைந்த உணவு வகைகள் இல்லாவிடினும் மனம் நிறைய சிறு உணவும் தமிழ் பசிக்கு போதும். வரவர்களுக்கு வணக்கம். கோடி வருடங்களை பிரசவித்தும் இன்னும் கருவுறுகிறது காலம். நதிகள் ஓடி ஓடி கொடுத்தும் இன்னும் தீரவில்லை கடலின் தாகம். அதுபோல்தான் முண்டாசு கவிஞனே, உன்னை கொண்டாட பிறக்கும் கவிதைகளும் முடிவில்லைதானே. காலத்திற்கும் இறந்த காலம் உண்டு. உன் போன்ற கவிஞனை இம்மண் மறந்த காலம்தான் என்று கவனிங்க. பிறந்தவன் பிணமாகிறான், பிறந்தவன் பிணமாகிறான், வாழ்ந்தவன் மனமாகிறான், எழுந்தவனே வரலாறு ஆகிறான். பாரதி, நீ எழுந்தவன் மட்டுமல்ல, அழுந்து கிடந்த சமூகத்தை துயில் விட்டு எழுப்பியவனும் கூட. உலகம் புதுமை வாசத்திற்கு பழகத் துவங்கிய காலகட்டத்தில், உலகம் புதுமை வாசத்திற்கு பழகத் துவங்கிய காலகட்டத்தில் புதுவை தேசத்தில் புரட்சி பிறந்தது லக்குமி அம்மையாரின் பிரசவத்தில். அன்றே பாரதி தன்னை கருவில் பூட்டி வைத்திருந்த இருள்புறத்தை, தன்னை கருவில் பூட்டி வைத்திருந்த இருள்புறத்தை எட்டி உதைத்து கண்டார் எட்டயபுரத்தை. அன்று நிச்சயம் பாரதியின் தந்தை சின்னசாமி அறிந்திருக்க வாய்ப்பில்லை பிறந்திருப்பது பெரியசாமி என்று. யார்தான் அறிவார் மீனின், இது ரொம்ப முக்கியம் கவனிங்க, யார்தான் அறிவார் மீனின் கருவினும் சிறு கணம் ஆழம் இதை தனக்குள் பெரிதினும் பெருமுடலை ஒளித்து வைத்திருப்பது. விதி பாரதிக்கு பிள்ளை பருவத்திலேயே பெற்றவளை இல்லை ஆக்கியது. பின் பற்றற்ற கொடியாய் நின்ற பாரதிக்கு, பற்றற்ற கொடி எப்படி இருக்கும்? பற்றத்துக்கு எதுவுமே இல்லாத அந்த கொடி இப்படிதான் அசைஞ்சுட்டு இருக்கும். பற்றற்ற கொடியாய் நின்ற பாரதிக்கு தென்றலும் கழுத்தறுக்க வந்த புயலாய் கசந்தது. பாரதிக்கும் செல்லம்மாவிற்கும், கவனிங்க, பாரதிக்கும் செல்லம்மாவிற்கும் பருவம் உடல் செதுக்கும் முன்னே பால்ய மனம் உறவை செதுக்கிவிட்டது. திருமணம் யாரை தான் விட்டது? பிறகு மகாகவி சொல்லித் தந்த மொழிக்கு தள்ளி திரும்பி செவிசாய்த்தார். அவருக்கு சொல்லித் தந்த மொழிக்கு தள்ளி திரும்பி செவிசாய்த்தார். கணித புல்வெளியில் நுனிப்புல் மட்டும் மேய்ந்தார். தொடர தொடர தந்தை வரைந்த கோடுகள் மேல் விந்தை கோடுகள் வரைந்தார். மந்தை விட்டு வெளியேறி தந்தை வரைந்த கோடுகள் மேல் தனக்கு பிடித்த விந்தை கோடுகள் வரைந்தார். மந்தை விட்டு வெளியேறி மண்ணும் மனிதனும் பயின்றார். அடியால் என்ன செய்துவிட முடியும் இந்த இடியை? அடியால் என்ன செய்துவிட முடியும் இந்த இடியை? அறைக்குள் எப்படி பூட்டி வைக்க முடியும் இந்த புயலை?
செடிக்கு பெயர் வைத்து நீர் ஊற்றலாம், அது இப்படித்தான் கிளை விரிக்க வேண்டும் என்பதை நாம் எப்படி எதிர்பார்க்கலாம்? ஒரு வழியாக உணர்ந்தார் பாரதியின் தந்தை தனது கனவு பூக்களை இந்த செடி ஒருபோதும் பூக்கப் போவதில்லை என்று. காணாத தாய், கண்டிப்பு தந்தை, ஓயாத அமைதி, பேயாக தனிமை பாரதியிடம் தீயாக கொளுத்தி போட்டது தமிழை. பாரதியிடம் தீயாக கொளுத்தி போட்டது தமிழை. ஆம், இருளில் மூழ்கும் சூரியனே விடியலை திறக்கிறது. பாரதிக்கு மலைகள் தலையணையாகியது, மலர்கள் காது குடைந்தது, நதி நாயனம் ஊதியது, நிற்பதும் பறப்பதும் கற்பனை போதித்தது. மற்றும் ஸ்லேடை கடை விரித்த அரசாங்க தர்பார் இந்த மலைக்கு மேல் அரசாங்க தர்பார் உச்சி வரைந்தது. எப்படி பிடித்துவிடும் நாம் அப்படியே சென்றால் வாழ்க்கை. நம்ம அப்படியே நல்லா இருந்ததுன்னு சொன்னா வாழ்க்கை பிடிக்காது, அப்படிதானே? எப்படி பிடித்துவிடும் நாம் அப்படியே சென்றால் வாழ்க்கைக்கு. பாரதியை தந்தைக்கும் தீப்பந்தம் தூக்க வைத்து விட்டது. தொடர் பிரிவு பாரதியின் விழிகளை சிரபுஞ்சிக்கு குத்தகைக்கு கொடுத்தது. அப்போ அதிகமா மழை பெஞ்ச இடம் வந்து சிரபுஞ்சி தான், இப்போ மேகாலயா. ஓகே, அது பதிவுக்கு. தொடர் பிரிவு பாரதியின் விழிகளை சிரபுஞ்சிக்கு குத்தகைக்கு கொடுத்தது. வானுயர்ந்த நகரத்தில் பாரதிக்கு மட்டுமே பாரதிக்கு மட்டும் வனமே கிடைத்தது. அவ்வேளை பாரதிக்கு பந்தங்களின் விசாரிப்பு அறுபட்டது, ஜமீன் குரலும் அடைபட்டது. காசியிலிருந்து ஒரே ஒரு அத்தையின் குரல் மட்டுமே இனித்தது. தாய் தந்த அடையாளம் மட்டும், தாய் தந்த அடையாளம் மட்டும் உறுத்தி கொண்டு தாய்மண் தந்த ஒப்பனைகளை முற்றும் கங்கையில் கரைத்து விட்டு எழுந்தான் பாரதி அன்று. அத்தை மாமாவின் அக்கறை கலந்த எதிர்ப்பு. தங்கச் சென்ற அந்த மண் பாரதி, தங்கச் சென்ற அந்த மண் பாரதிக்கு அங்கத்து மண்ணை நினைவூட்டியது. புண்ணிய நகர் காசி பாரதிக்கு மன்னியத்துடன் கண்ணியமும் கற்றுத்தந்து அனுப்பியது. பொழிந்து பாய்ந்து பொழிந்து பாய்ந்து பறந்து மீண்டும் எட்டயபுரம் ராஜாவிடம் பொழிய துவங்கியது அந்த மழை. நாட்கள் சென்றது. 10 minutes முடிச்சிடலாம். நாட்கள் சென்றது. மகாகவியின் நொடி முள்ளை கடித்துக் கொண்டிருந்தது கடலை குளத்து படிக்கட்டுக்குள் சுருட்டி வைத்திருந்த அந்த படி. கடலை குளத்து படிக்கட்டுக்குள் சுருட்டி வைத்திருந்த அந்த படி. பாரதி உதிர்த்து எடுத்து வைத்திருந்த தனது சிறகை, பாரதி உதிர்த்து எடுத்து வைத்திருந்த தனது சிறகை மீண்டும் பொருத்தி பறந்தார். அன்று சுகத்திற்கு பாடியே களைப்புற்றிருந்த தாய்மொழிக்கு சுதந்திர புரதம் தந்தார். சுகத்திற்கு பாடியே களைப்புற்றிருந்த தாய்மொழிக்கு சுதந்திர புரதம் தந்தார்.
தாழுக்குள் உலகம் கண்ட தையலர்கள் பெண்கள், தாழுக்கு உலகம் கண்ட தையலர்கள் தாவி எழ தன் பாட்டில் சாவி செய்தார். தாவி எழ தன் பாட்டில் சாவி செய்தார். மேற்கிற்கு சென்றுவிட்ட விடியலை இழுத்து, மேற்கிற்கு சென்றுவிட்ட விடியலை இழுத்து கிழக்கில் பொருத்த பாய்ந்தது பாரதி எழுத்து. மேற்கிற்கு சென்றுவிட்ட விடியலை இழுத்து கிழக்கிற்கு பொருத்த பாய்ந்தது பாரதியின் எழுத்து. பாரதியின் கருப்பு மீசையின் அதே மிடுக்கு, பாரதியின் கருப்பு மீசையின் அதே மிடுக்கு அவன் கவிதையிலும் கட்டுரையிலும் அடுக்கடுக்கு. இந்த எட்டயபுரத்து எரிமலையின் விரல் பட்டாம்பூச்சிகளுக்கு பற்கள் தைத்தது, எறும்புகளுக்கு கரும்பு சாகுபடி கற்றுக் கொடுத்தது. தேச இயக்கத்தின் மீதான பாச போராட்டம் அவரின் பத்திரிகையில் காட்டம் காண்பித்தது. ஆங்கில ஆணிவேர் சல்லிவேராகிவிடுமோ என பயந்து, இவரின் புரட்சிக்கு ஆங்கில ஆணிவேர் சல்லிவேராகிவிடுமோ என பயந்து இந்த எழுத்தணிக்கு சிறை விருந்து தர தயாரானது. பிறைக்கு தேய்பிறை எப்பொழுதும் சிறையாகிறது. இலையுதிர் காலம் பறிக்க பறிக்க துளிர்க்கும் இலைகளாய், இலையுதிர் காலம் பறிக்க பறிக்க துளிர்க்கும் இலைகளாய் அடக்க அடக்க வெடித்தது இந்த எரிமலை. அமைதி கர்ப்பத்தில் ஆக்ரோஷம் தரித்தது. நிதானம் அவசரத்தை ஆயத்தப்படுத்தியது. அமைதி கர்ப்பத்தில் ஆக்ரோஷம் தரித்தது. நிதானம் அவசரத்தை ஆயத்தப்படுத்தியது. பாரதி எனும் தீ சுதந்திர புரட்சியை வறட்சியாகாமல் வைத்திருந்தது. ஆங்கில அரசு பாரதியின் வருவாய் ஓடைகள் அனைத்தையும் தடுத்தது. ஆங்கில அரசு பாரதியின் வருவாய் ஓடைகள் அனைத்தையும் தடுத்தது. அடர்ந்து பாய்ந்த பாரதி நதியில் வறுமை மிதந்தது. பாரதி பாரதத்தின் புதிய எதிர்காலத்திற்காக, இந்த லைனை கவனிங்க, பாரதி பாரதத்தின் புதிய எதிர்காலத்திற்காக கிழிசலிடம் தனது செல்லம்மாவையும் நிகழ்காலத்தையும் தத்து கொடுத்தார். நேர்மையின் நெஞ்சத்தை அடக்குமுறை கூர்மை பஞ்சாக்கியது. நேர்மையின் நெஞ்சத்தை அடக்குமுறை கூர்மை பஞ்சாக்கியது. ஊர் சேர்ந்து தள்ளி வைத்தது இந்த உண்மை. ஊர் சேர்ந்து தள்ளி வைத்தது இந்த உண்மை. கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி தாக்கியது இந்த கண்ணியத்தை. கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடி தாக்கியது இந்த கண்ணியத்தை. ஏற்கனவே கவனிங்க, நாலு பேசமா ரொம்ப ஆசைப்படுறான். ஏற்கனவே மனித விலங்குகள் காயப்படுத்திய இந்த மார்கழி பனியை, ஏற்கனவே மனித விலங்குகள் காயப்படுத்திய இந்த மார்கழி பனியை ஒரு புனித விலங்கும் மிதித்து மாய துரிதப்படுத்தியது. ஒரு புனித விலங்கும் மிதித்து மாய துரிதப்படுத்தியது. எடை இழந்து மீசை தமிழ் கிடைநிலையில் இருந்த போதும், எடை இழந்து மீசை தமிழ் கிடைநிலையில் இருந்த போதும் என யாரென்று யானை அறியாது போலும் என்று மிடறி கர்ஜித்தது.
இறுதியில் இந்த ரணம் மரணத்தோடு போரிட்டது. மரணத்தை யார் தான் ஜெயித்தது? செப்டம்பர் அதிகாலை இந்த 39 வயது சகாப்தத்தின் உயிர் மட்டும் ஆகாயம் நோக்கி சிறகு விரித்து விட்டது. பாரதி, நீ கவி உலகம் பாட வேண்டிய தமிழ்தாய் வாழ்த்து. பாரதி, நீ கவி உலகம் பாட வேண்டிய தமிழ்தாய் வாழ்த்து. தவழ்ந்து இன்றிற்கு வந்துவிட்ட தரணி இன்னும் தவறவிடாத தைரிய சொத்து. பாரதி, உனது கதை தமிழ் மரம் இலையுதிர் காலத்தில் உதிர்க்கும் ஒரு சருகல்ல. பாரதி, உனது கதை தமிழ் மரம் இலையுதிர் காலத்தில் உதிர்க்கும் ஒரு சருகல்ல. கடற்பேரலையில், பெருங்கடற் பேரலையில் இடுபட்டும் கரைந்து போகாத கல்வெட்டு. நன்றி.
இதை முத்தான கவிதை என்றும் சொல்லலாம், தமிழுக்கு சொத்தான கவிதை என்றும் சொல்லலாம், மிகவும் சத்தான கவிதை என்றும் சொல்லலாம். எந்த வகையில் சொன்னாலும் இது ஒரு மகா கவிக்கு நினைவஞ்சலி கவிஞருடைய கவியரங்கத்தினுடைய முத்தாய்ப்பான கவிதை. ஆரம்பத்தில் ஒரு குற்றச்சாட்டு, பெண் கவிஞரை முதலில் அழைக்கவில்லை என.
முதல்ல அவங்க யாரு?
இந்த அரங்கிற்கு ஆண்
குழந்தை கவிஞர்கள்.
பெண் இருவரும் சமம், அழைப்பதில் இல்லை இந்த அரங்கிற்கு பேதம் என்ற வகையில் மகா கவியினுடைய ஏறக்குறைய முழு வரலாறை தனி ஒரு புத்தகமாக கூட இதை ஒரு எளிமையான பதிப்பில் கொண்டு வரலாம்.
இல்ல, 6 பேஜ கட் பண்ணிட்டேன்.
என்னுடைய நிறைவாக பெண் வைரமுத்து இவர்கள் என இப்பேரவை அவர்களுக்கு இனி பட்டம் அளிக்கலாம். நன்றி.